தலைமுறையெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இன்னொரு பிரிவு வந்து இது வந்து யுனெஸ்கோ என்ற உலக நாடுகள் ஒருங்கிணைந்த அந்த இது கொடுத்தது கிடையாது, தனி மனிதருக்கு இப்படியான விருது ஒரு காலமும் கொடுத்ததில்லை, இதுக்கு முன்னாடியும் இல்லை, இனிமேல் இல்லை, பெரியாருக்குன்னு அப்படி ஒன்றும் கொடுக்கல. அந்த அந்த யுனெஸ்கோ அப்படின்றதுக்கு பதிலாக ஒரு வார்த்தை மட்டும், இந்த அமாம் சோப்புன்றப்ப ஒரு வார்த்தையை எழுதிட்டு அதை போ போலியா வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிறுவனம் சிங்கப்பூர்ல ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சுக்கிற ஒரு நபர், அவர் பேரில் ஒரு சின்ன இயக்கம் வச்சுக்கிட்டு அவர் கொடுத்தது. இது வந்து உண்மையிலே அப்படி ஒரு ஒன்று யுனெஸ்கோ விருதே கிடையாதுன்னு போட்டு உரிச்சிட்டார். ஆனால் இந்த யுனெஸ்கோ விருதுன்ற பேரில் ஒரு பேராசிரியர் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய இதே லண்டன் நினைக்கிறேன், அங்கே வந்து ஒரு பெரிய புத்தகம் போட்டு அங்கே ஒரு ஆய்வுக்கு வைக்கிறார். அதை இதையும் வந்து யுனெஸ்கோ பெரியாரை வந்து பாராட்டி இப்படிலாம் செய்திருக்கிறதுன்ற அந்த வரியை வச்சு அந்த புத்தகத்தை வச்சு இந்த டுபாக்கூர் கோஸ்டிங் வெளியிட்டாங்கன்னா அந்த புத்தகத்தை வச்சு ஒரு ஆய்வே வந்து எழுதுறாரு. அதை அந்த கிருஷ்ணாமுத்து குமரப்பன் தம்பி கண்டுபிடிச்சி முனைவர் டாக்டர் அவர் கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாரு, அவருக்கு நேரடியாக மெயில் அனுப்பி இது வந்து நம்பகத்தன்மை இல்லாதது, யுனெஸ்கோவுக்கு இதை பற்றி எழுதி கேட்டாச்சு, இது வந்து இல்லைன்னு உறுதிப்படுத்திட்டாங்க, இது ஒரு லெட்டர் பேட் கம்பெனி கொடுத்ததை வச்சு நீங்கள் ஆய்வு பண்ணி மேற்கோள் காட்டி பேசியிருப்பது வருங்காலத்தில் வரக்கூடிய அடுத்த தலைமுறைகள் இந்த புத்தகத்தை கையில் எடுக்கும்போது தவறாக பண்ணுவாங்க, இதை புரிஞ்சுக்குவாங்க, நீங்கள் அதை உடனே வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் உடனே வந்து அடுத்த பதிப்பிலிருந்து அதை நான் நீக்கி விடுகிறேன்னு பதில் அனுப்பிச்சிருக்கிறார். அதை பற்றிலாம் வெளியில் பேசப்பட்டது. அதாவது நம்ம முன்னாடி இருந்தவர்கள்லாம் இவங்க சொன்னது இவங்க உருட்டுன உருட்டெல்லாம் நம்பிக்கிட்டு உலகத்திலே இவர் தான் பெரிய அறிவாளி, என்ன அறிவாளின்னு எல்லாம் படிக்க படிக்க பார்த்தாக்கா எல்லாம் வெங்காயமாக இருக்குது. செய்த சீர்திருத்தம் எதனா பார்த்தா இவரை விட நூறு மடங்கு செய்தவர்கள். நான் சொன்னல கோபிச்செட்டிப்பாளையம் லட்சுமண ஐயர்னு வாழ்ந்து காட்டிட்டு போனார் மனுஷன். மிக பெரும் கோட்டீஸ்வரன், மிக பெரும் கோட்டீஸ்வரன். ஒடுக்கப்பட்ட அந்த பட்டியலின மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து பள்ளிக்கூடம் கட்டி அது மிக பெரும் ஆளுமைகள்லாம் வெளியில போயிருக்கிறாங்க. நிறைய பகுதிகளை வீடுகளை நிலத்தை கொடுத்து வீடு கட்டிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பெரியார் அந்த மாதிரி ஒரு சின்ன பள்ளிக்கூடம் இல்லை, கால் பள்ளிக்கூடத்தை கூட வைக்கல, ஒன்றாம் கிளாஸ் கூட எங்கேயும் நடத்தவே இல்லை. பணம் இருந்தது, சொத்து இருந்தது. ஏன்னா அவன் மேலே வந்துடக்கூடாதுன்ற புத்தி அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. வரவங்ககிட்டெல்லாம் சாதி கேட்குற புத்தி, இவர் தான் செய்தார்னு ஒரு சொல்ல சொல்ல நம்ம முன்னோர்கள் எல்லாம் நம்பி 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 இருந்தாலும் தவிர்க்கவே முடியாதுன்ற மாதிரி ஒரு நேரத்தை கொண்டு வந்துட்டு இருந்தாலும் சொல்லாமல் நம்ம எதனா செய்தோம்னாக்கா ஐயோ இது தெய்வ குத்தமாயிடுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லாத்துலையும் தொட்டு தொட்டு பெரியார்னு பேசுகிற பழக்கத்துக்கு வந்து நின்றுட்டப்ப இளம் தலைமுறைகளை கண்டுபிடிச்சி உடைக்க ஆரம்பிக்கிறாங்க.